சிங்கிள் BHK வீடு வேணுமா 16 லட்சம், டபுள் BHK வீடு வேணுமா 19 லட்சம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. காங்கேயத்துல ஸ்கூலு, காலேஜ், ஹாஸ்பிட்டல், ஒர்க் பிளேஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே கம்ப்ளீட்டா இருக்கு. எல்லா வசதிகளும் இருக்கிற காங்கேயத்துல தான் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக மருதம் நகர்னு சொல்லி இந்த சைட்டை கொண்டு வந்திருக்காங்க. 1 லட்சம் ரூபா உங்க கையில முன்பணம் இருந்தா போதும், பேலன்ஸும் உங்களுக்கு EMI கூட கன்வெர்ட் பண்ணி தரதுக்கு ரெடியா இருக்காங்க. மாசம் ஒரு 15,000 ரூபாயில இருந்து 17,000 ரூபாய் தாங்க உங்க ஓன் ஹவுஸுக்கு கட்டுற மாதிரி இருக்கும். அதுவும் 2 BHK வீடு, தார் ரோடு வசதி பண்ணி கொடுத்து உங்களுக்கு EB line எடுத்தாச்சு. ஒவ்வொரு சைட்டுமே இண்டிவிஜுவலா கடைக்கால நட்டுருக்காங்க. ஃபென்சிங் கேட்டட் கம்யூனிட்டின்னு சொல்லணும். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட்டும் போட்டு கொடுத்தாச்சு. முக்கியமானது 30,000 லிட்டர்ல உங்களுக்கு வாட்டர் டேங்க் கெப்பாசிட்டியும் கொண்டு வந்துட்டாங்க. இந்த சைட்டுக்குள்ள இன்னுக்கும் ஒரு வழி கொடுத்திருக்காங்க, அவுட்டுக்கும் ஒரு வழி கொடுத்திருக்காங்க. Hello guys, welcome back to our channel VS Ultimate. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா காங்கேயத்துக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ நிறைய பேர் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ரேட் அதிகமா இருக்கு, சூலூர்ல எங்களால வாங்க முடியல, ரேட் அதிகமா போயிடுச்சு. அடுத்து பார்க்க போனா பல்லடம் வந்தாச்சு, பல்லடத்துல இருந்து காங்கேயம் வந்தாச்சு. இந்த கோயம்புத்தூர்ல இருந்து திருச்சி வரைக்கும் இருக்கிற பெல்ட் பாத்தீங்கன்னா நல்ல டெவலப்மெண்ட் ஆயிட்டே வருது. ஸோ இந்த இடத்துல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ண போற மக்களுக்கு அடுத்த 10 வருஷத்துல நல்ல அளவுக்கு லாபம் இருக்குன்னு தாங்க சொல்லணும். ஸோ அதுக்காக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல காங்கேயத்துல ஏதாவது இடம் இருந்தா சொல்லுங்க, அதுவும் வீடா இருந்தா சொல்லுங்க, அந்த வீடு கம்மி பட்ஜெட்ல வேணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக நம்ம காங்கேயத்துக்கு வந்திருக்கோம். சோ இந்த இடம் பாத்தீங்கன்னா எனக்கு பின்னாடி கிட்டத்தட்ட 110 பிளாட்டுங்க. அதெல்லாம் நிறைய பேர் இந்த இடம் பீக் ஆகுறத கேள்விப்பட்ட உடனே கிட்டத்தட்ட 60 பிளாட் வரைக்கும் புக் பண்ணிட்டாங்க. சோ இந்த இடத்தோட பேர் பாத்தீங்கன்னா மருதம் நகருங்க. சோ ஓப்பனிங்லேயே பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஆர்ச் கொடுத்து 2 கேட் பக்காவா கொடுத்து இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் 2 என்ட்ரன்ஸ் இதே மாதிரி பிரம்மாண்டமா கொடுத்திருக்காங்க. உள்ளார்க்க வாங்க, அப்படியே என்னென்ன இருக்குங்கிறத நான் டீடைல்டாவே எக்ஸ்பிளைன் பண்றேன். சோ காங்கேயத்துல இருந்து கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தாங்க இந்த இடங்கிறது அமைஞ்சிருக்கு. சோ நிறைய பேர் வந்துட்டு இன்னைக்கு என்னால சிட்டிக்குள்ள லேண்டே வாங்க முடியல, என்னால ஒரு வீடே வாங்க முடியல அப்படின்னு சொல்லி மிடில் கிளாஸ் ஆளுங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சோ அவங்களுக்காக தான் முக்கியமா இந்த லேண்டு கொண்டு வந்ததுங்க. சோ மீதி இருக்கிற 60 பிளாட் தான் சொல்லியிருப்பேன். அந்த 60 பிளாட்டுக்கு மிகப்பெரிய ஆஃபரோட கொண்டு வந்திருக்காங்க. சோ ஒவ்வொரு இடத்துலயுமே நல்ல டெவலப்மெண்ட் கொண்டு வந்து அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக கொண்டு வந்திருக்காங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக இந்த லேண்டுக்குள்ள என்ன என்ன டெவலப்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்கிறத சொல்லிட்டு அதுக்கப்புறமா இவங்க கொடுக்க போற ஆஃபரையுமே டீடைல்டாவே எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டோட்டலா சுத்தியில ஃபென்சிங் போட்டு கேட்டட் கம்யூனிட்டி கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு லேண்டுமே தனித்தனியா இண்டிவிஜுவலா கடக்கால் போட்டு நீட் அண்ட் கிளீனாவே மெயின்டைன் பண்ணிருக்காங்க. சுத்தியில பாத்தீங்கன்னா கிரீனரிஸாவும் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. தண்ணி டேங்க் மட்டுமே கிட்டத்தட்ட 30,000 லிட்டர் கெப்பாசிட்டில ஒரு தண்ணி டேங்குமே வச்சிருக்காங்க. தண்ணி பிரச்சனைங்கிறது இந்த இடத்துல கிடையாது. முக்கியமா இன்னொரு விஷயம், நீங்க ஈவினிங் நடந்து போறீங்க, ஸ்ட்ரீட் லைட் இல்லாம எப்படிங்க? அதுக்காக பாருங்க சோலார் ஸ்ட்ரீட் லைட்டுமே கொண்டு வந்துட்டாங்க. சோலார் ஸ்ட்ரீட் லைட், EB line எல்லாமே வந்தாச்சுங்க. இப்போ இன்னொரு மிகப்பெரிய ஆஃபர், அதாவது முக்கியமா ஸ்டார்டிங்ல நான் இந்த சைட்டை எடுக்க வந்ததுக்கு உண்டான முக்கியமான காரணமே இந்த ஆஃபருக்காக தாங்க. காங்கேயத்துல நீங்க ஒரு வீடு சிங்கிள் BHK வீடு 30 லட்சம், 35, 40 லட்சம் மேல போயிட்டு இருக்குங்க. ஸோ இங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக சிங்கிள் BHK வீடு, ஒரு ஹாலு, ஒரு ரூமு, ஒரு கிச்சனு எல்லாமே 16 லட்சத்துக்கு பண்ணி கொடுக்குறாங்க. டபுள் BHK வீடு, ஒரு ஹாலு, ரெண்டு ரூமு, ஒரு கிச்சனு, இது இல்லாம ஸ்டேர் கேஸ், அட்டாச் பாத்ரூம், வீட்டுக்குள்ள ஒரு டாய்லெட், வெளியில அட்டாச்சு டாய்லெட், அது இல்லாம ஸ்டேர் கேஸ், போர்டிகோன்னு சொல்லி கம்ப்ளீட்டா உங்களுக்கு டபுள் BHK வீடு வெறும் 19 லட்சம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரசு மானியமே இதோட கிடைக்குங்க. ஸோ ஒரு 19 லட்சம் ரூபாய்க்கு வீடு எடுக்கிறீங்கன்னா அடிஷ்னலா இந்த அரசு மானியம் வரும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு சின்ன பேர்டன் வந்து உங்களுக்கு கம்மியான மாதிரியே தாங்க இருக்கும். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 100க்கும் மேல பிளாட் இருக்கு. அதுல 60 பிளாட் வரைக்கும் புக் ஆயிடுச்சுங்க. மீதி இருக்கிற பிளாட்டுக்கு ஆஃபர் பண்ணியிருக்காங்க. 16 லட்ச ரூபா சிங்கிள் BHK வீடு, 19 லட்ச ரூபா டபுள் BHK வீடுங்க. இப்போ இன்னொரு விஷயத்துக்கு வருவோம். ஸோ சைட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா ரோடு வசதி முக்கியமா. ஸோ எனக்கு சுத்தி பாத்தீங்கன்னா பிராடான ரோடு, ஒவ்வொரு ஏரியாவுக்குமே பிராடான ரோடு கொடுத்திருக்காங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஃபேஸ் 1, ஃபேஸ் 2, ஃபேஸ் 3ன்னு சொல்லி உங்களுக்கு 3 பகுதியா பிரிச்சிருக்காங்க. நீங்க உள்ளாரக்க வந்துட்டு அந்த திசையில எடுத்தா இந்த காஸ்ட் இருக்குமா, இந்த திசையில இருந்தா ஒரு காஸ்ட் இருக்குமா அப்படிங்கிற தாட்டுக்கு நீங்க போகவே வேண்டாம். நீங்க எந்த திசையில வேணாலுமே நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல உங்களுக்கு சிங்கிள் BHKனாலும் சரி, டபுள் BHKனாலும் சரி கட்டி தரதுக்கு ரெடியாவே இருக்காங்க. இப்போ கனெக்டிவிட்டி பொறுத்த வரைக்கும் வருவோம். நம்மளோட சைட்டுங்கிறது ஆன் ரோடு சைட்டுங்க. ரோட ஒட்டினா மாதிரியே நம்மளோட சைட் இருக்கு. இதோட கனெக்டிவிட்டின்னு பாத்தீங்கன்னா காங்கேயத்துல இருந்து தாராபுரம் ரோட்டுக்கு நடுவுல தாங்க நம்மளோட சைட் இருக்கு. கிட்டத்தட்ட காங்கேயத்துல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் 6 நிமிஷ தூரம் தாங்க, 6 கிலோமீட்டர் தான் நம்மளோட சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. சோ எவ்வளவு மெயின்ல இருக்குங்கிறத பாருங்க. இன்னைக்கு நீங்க இந்த இடத்துல ஒரு சிங்கிள் BHK இல்ல டபுள் BHK வாங்க மறந்துட்டீங்க இல்ல விட்டுட்டீங்கன்னா நாளைக்கு இந்த பிரைஸுக்கு கண்டிப்பா வாங்கவே முடியாது. சோ நிறைய பேர் வந்து கேட்பாங்க, சரிப்பா நீ சொல்ற மாதிரியே நான் வந்துடுறேன், இடமும் வாங்கிடுறேன், நான் வந்துட்டு வீடும் நீங்க சொன்ன மாதிரி கட்டி கொடுக்குறாங்க வாங்கிடுறேன், அதுக்கப்புறமா நான் சர்வே பண்றதுக்கு இந்த ஸ்கூலு, காலேஜ், ஹாஸ்பிட்டல், இந்த ஒர்க் பிளேஸ்ல எவ்வளவு தூரத்துல இருக்குங்கிறத கேட்பீங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 6 நிமிஷம் தூரத்துல தாங்க இருக்கு. ஏன்னா காங்கேயங்கிற ஒரு பேரை எடுத்தாவே எல்லாமே இருக்குன்னு தான் சொல்லணும். காங்கேயத்துல ஸ்கூலு, காலேஜ், ஹாஸ்பிட்டல், ஒர்க் பிளேஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே கம்ப்ளீட்டா இருக்கு. இதை நான் சொல்ல வேண்டியதே கிடையாது. காங்கேயத்திலேயும் சரி, இந்த சூலூர், இந்த பல்லடம், கரூர் சைடு இருக்கிற மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எல்லா வசதிகளும் இருக்கிற காங்கேயத்துல தான் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக மருதம் நகர்னு சொல்லி இந்த சைட்டை கொண்டு வந்திருக்காங்க. சோ நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தாங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் கால் மட்டும் பண்ணா போதுங்க. 1 லட்ச ரூபா உங்க கையில முன்பணம் இருந்தா போதும். பேலன்ஸ உங்களுக்கு EMI கூட கன்வெர்ட் பண்ணி தரதுக்கு ரெடியா இருக்காங்க. மாசம் ஒரு 15,000 ரூபாயில இருந்து 17,000 ரூபா தாங்க உங்க ஓன் ஹவுஸுக்கு கட்டுற மாதிரி இருக்கும். அதுவும் 2 BHK வீடு, ஒரு ஹாலு, 2 ரூமு, கிச்சன், வீட்டுக்குள்ள டாய்லெட், வெளியில அட்டாச்சு டாய்லெட், இது இல்லாம ஸ்டேர் கேஸ், போர்டிகோன்னு சொல்லி கம்ப்ளீட்டா உங்களுக்கு 2 BHK வீட்டுல பண்ணி கொடுக்கறதுக்கு இவங்க ரெடியாவே இருக்காங்க. 1 லட்ச ரூபா முன்பணம் இருந்தா போதுங்க, பேலன்ஸ் லோனா பண்ணி கொடுத்துருவாங்க. இல்ல ஃபுல் அமௌண்ட் கொண்டு வரீங்கனாலும் கண்டிப்பா உங்களுக்கு அரசு மானியமே இருக்குங்க. ஓரளவுக்கு உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணி கொடுக்குங்க.
இந்த மருதம் நகர்ல நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா ஒரு பிஹெச்கேனாலும் சரி, 2 பிஹெச்கேனாலும் சரி, இந்த பட்ஜெட்ல கண்டிப்பா வெளியே போய் நீங்க விசாரிச்சு கூட பாருங்க, வாங்கவே முடியாது. ஸோ அந்த ரேட்ல தான் கொண்டு வந்திருக்காங்க. தார் ரோடு வசதி பண்ணி கொடுத்து உங்களுக்கு இபி லைன் எடுத்தாச்சு. ஒவ்வொரு சைட்டுமே இண்டிவிஜுவலா கடைக்கால நட்டுருக்காங்க. ஃபென்சிங் கூட போட்டிருக்காங்க. ஃபென்சிங் கேட்டட் கம்யூனிட்டின்னு சொல்லணும். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட்டும் போட்டு கொடுத்தாச்சு. இது மட்டும் இல்லாம முக்கியமானது 30,000 லிட்டர்ல உங்களுக்கு வாட்டர் டேங்க் கெப்பாசிட்டியும் கொண்டு வந்துட்டாங்க. இந்த சைட்டுக்குள்ள இன்னுக்கும் ஒரு வழி கொடுத்திருக்காங்க, அவுட்டுக்கும் ஒரு வழி கொடுத்திருக்காங்க. சொல்ல போனா 2 என்ட்ரன்ஸ் இந்த சைட்டுக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு என்ட்ரன்ஸ் ஒன்று கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம நீங்க பேக் சைட்ல இருந்து கூட நீங்க ஒரு என்ட்ரன்ஸை அக்சஸ் பண்ணிக்கலாம். 2 என்ட்ரன்ஸ் கொடுத்திருக்காங்க. சுத்தியில கிரீனரிஸாவும் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. முக்கியமா இன்னொரு விஷயம், காங்கேயம்னு சொன்னாவே கண்டிப்பா சிவன் மலையா இருக்கட்டும் வட்டமலையா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த சிவன் மலைக்கும் வட்டமலைக்கும் பக்கத்துல தாங்க நம்மளோட சைட்டே அமைஞ்சிருக்கு. காங்கேயம் பஸ் ஸ்டாண்டுங்கிறது 5 கிலோமீட்டர்ல இருக்கு. இல்ல எனக்கு ஹாஸ்பிட்டலுங்கிறது பக்கத்துலயே வேணும், நான் திடீர்னு ஒரு ஹெல்த் செக்கப்பா இருக்கட்டும் இல்ல வீட்டு ஆளுங்களை கூட்டு போறதா இருக்கட்டும் எனக்கு ஈஸியா அக்சஸ் பண்ற மாதிரி வேணும்னா குள்ளம்பாளையத்துல ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர்ல இருந்து 2 கிலோமீட்டருக்குள்ள தாங்க இருக்கு. ஸோ எல்லா அம்யூனிட்டிஸுமே இருக்கிற இடத்துல இந்த சைட் இருக்கு. ஸோ நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தாங்க, கீழே இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணா மட்டும் போதும். உங்க கூட இருந்து உங்களுக்கு வீடு எப்படி வேணுமோ அது மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கட்டி தரதுக்கு ரெடியாவே இருக்காங்க. ஸோ கைஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரியான வீடியோஸ் நீங்க ரெகுலரா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.